நீங்கள் எப்போதாவது திறந்த வானத்தை பார்த்து, இறக்கைகள் இல்லாமல், எந்த இயந்திரமும் இல்லாமல், என் சொந்த உடல் மற்றும் உணர்வின் சக்தியுடன் நானும் பறக்க முடியும் என்று நான் விரும்புகிறேன் என்று உங்களுக்குள் நினைத்திருக்கிறீர்களா? இந்த யோசனை இன்று சாத்தியமற்றதாகத் தோன்றலாம். ஆனால் நமது பண்டைய மூதாதையர்களுக்கு அது கற்பனை அல்ல. மனிதனுக்குள் மறைந்திருக்கும் தெய்வீக சக்திகள் விழித்தெழுந்தால் இயற்கையின் ஒவ்வொரு விதியையும் சவால் செய்ய முடியும் என்று அவர்கள் கூறினர். இந்திய யோகா பாரம்பரியம் அத்தகைய ஒரு மர்மமான சக்தியை விவரிக்கிறது. வாயு சித்தி என்பது ஒரு எளிய யோகப் பயிற்சி அல்ல, ஆனால் ஒரு பயிற்சியாளர் இறக்கைகள் இல்லாமல் காற்றில் உயரக்கூடிய ஒரு ரகசிய ரகசியம். அவர் தனது உடலை மிகவும் இலகுவாக மாற்ற முடியும். அதன் மூலம் ஈர்ப்பு விசை கூட அவரை தடுக்க முடியாது. ஒரு யோகி 5 கூறுகளின் மீது தேர்ச்சி பெறும்போது, அவர் காற்று மூலகத்தில் தேர்ச்சி பெறும்போது, உடலின் வரம்புகள் உடைக்கத் தொடங்குகின்றன என்று பண்டைய நூல்கள் கூறுகின்றன. அவர் இனி ஒரு நடைபயிற்சி உயிரினம் அல்ல, ஆனால் சொர்க்கத்தில் பயணிப்பவர். இது ரகசிய வாயு சித்தி என்று அழைக்கப்படும் நிலை. இது ஒரு நபரை உடல் ரீதியாக ஒளிரச் செய்வது மட்டுமல்லாமல் மன மற்றும் ஆன்மீக கட்டுப்பாடுகளிலிருந்தும் விடுவிக்கும் ஒரு சக்தி. ஆனால் கேள்வி என்னவென்றால், அது உண்மையில் சாத்தியமா? எந்த தொழில்நுட்பம் அல்லது இயந்திரங்கள் இல்லாமல் மனிதர்கள் உண்மையிலேயே பறக்க முடியுமா? அப்படியானால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பயிற்சியாளர்களால் மறைக்கப்பட்ட இந்த ரகசியம் என்ன? இன்றைய வீடியோவில் இந்த மர்மங்களை நாம் அவிழ்ப்போம். பண்டைய முனிவர்கள் வாயு சித்தி, அதன் தத்துவம் மற்றும் அறிவியல் ஆகியவற்றை எவ்வாறு அடைந்தார்கள், நவீன மனிதர்கள் அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதை ஆராய்வோம். இது சாதாரண பாடமல்ல, ஆனால் உணர்வு மற்றும் இயற்கையின் ஆழமான மர்மங்களில் ஒன்றாகும். எனவே ஒரு அற்புதமான பயணத்திற்கு தயாராகுங்கள். இறக்கைகள் இல்லாத பயணம், ஆனாலும் பறத்தல் இன்னும் நிகழ்கிறது. உணர்வு உடல் அல்ல, நகரும் இடத்தில் மனிதன் வெறும் மனிதனாக இல்லாமல் வானத்தின் பயணியாக மாறுகிறான். மனித நாகரிகம் தோன்றியதிலிருந்து வானத்தை தொட வேண்டும் என்ற ஆசை நமக்குள் ஆழமாக வேரூன்றி உள்ளது. பறவைகள் பறப்பதை பார்த்து நம் முன்னோர்களும் அதையே கனவு கண்டார்கள். நாமும் எப்போதாவது இறக்கைகள் இல்லாமல் உயர பறக்க முடியுமா? ஆனால் இந்திய கலாச்சாரத்தில் இந்த கேள்வி வெறும் ஆர்வமாக இருக்கவில்லை, மாறாக ஆன்மீக தேடலின் ஒரு பகுதியாக இருந்தது. முனிவர்கள் மற்றும் யோகிகளுக்கு பறப்பது என்பது வெறும் உடல் வலிமையின் வெளிப்பாடு அல்ல, மாறாக நனவின் உச்சத்தை அடைவதற்கான அடையாளமாகும். பண்டைய இந்தியாவில் காற்று வெறும் காற்றாக கருதப்படவில்லை, ஆனால் பிராணன், உயிர் சக்தி என்று அழைக்கப்பட்டது. வாழ்க்கையின் சாராம்சம். உபநிடதங்கள் மற்றும் யோக சூத்திரங்களில் பிராணன் ஒவ்வொரு உயிரினத்திலும் பாயும் உயிர் சக்தியாக விவரிக்கப்படுகிறது.
ஒரு பயிற்சியாளர் இந்த பிராணனை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும் போது அவர்கள் தங்கள் மூச்சை மட்டுமல்ல, அவர்களின் உடலையும் மனதையும் கட்டுப்படுத்த முடியும். வாயு சித்தி என்பது இந்த கட்டுப்பாட்டின் மிக உயர்ந்த வடிவம். ஒரு பயிற்சியாளர் காற்று மூலகத்தை ஆளுமைப்படுத்தி உடலை இயற்கையின் விதிகளுக்கு மேலாக உயர்த்தும்போது, ரிக்வேதத்தில் வாயுதேவ் கடவுள்களின் நண்பராக விவரிக்கப்படுகிறார். இது இயக்கம், உயிர் மற்றும் ஆற்றலை குறிக்கிறது. காற்றின் இயக்கம் வாழ்க்கையை இயக்கத்துடன் வைத்திருக்கிறது. தைத்திரிய உபனிஷத் காற்று பிராணன், உயிர் சக்தி மற்றும் பிராணன் என்பது உணர்வு என்று கூறுகிறது. இதன் பொருள் காற்று மூலகம் வெளிப்புற காற்று மட்டுமல்ல, உள்பாயும் சக்தி. ஒரு பயிற்சியாளர் இதை புரிந்து கொண்டால் அவர்கள் பிரபஞ்சத்தின் இயக்கத்துடன் ஒன்றாக முடியும். மகரிஷி பதஞ்சலி தனது யோகா சூத்திரங்களில் உடலுக்கும் இடத்திற்கும் இடையிலான உறவை கட்டுப்படுத்துவதன் மூலம் ஒரு யோகி காற்றின் வழியாக பயணிக்க முடியும் என்று கூறுகிறார். இது ஒரு உருவகம் அல்ல, ஆனால் யோகா அறிவியலின் தெளிவான அறிகுறியாகும். இங்கே கட்டுப்பாடு என்பது செறிவு, தியானம் மற்றும் சமாதி ஆகியவற்றை குறிக்கிறது. மூன்றும் இணைந்தால் உணர்வு மிகவும் நுட்பமாகி உடலும் அதை பின்பற்றுகிறது. புராணங்களில் அசுரர்களும் கடவுள்களும் காற்று மூலகத்தை வென்று அற்புத சாதனைகளை செய்ததற்கான ஏராளமான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. பகவான் ஹனுமான் காற்றின் மகன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் காற்று மூலகத்தின் சரியான எஜமானர். அவரது லகிம சித்தி அவரை கடலைக் கடந்து வானத்தில் பறந்து இலங்கையை அடைய உதவியது. இதேபோல் ஆஷ்ரர், துர்வாசர், தேவர்ஷி நாரதர் மற்றும் பல யோகிகள் தங்கள் நுட்பமான உடல்கள் வழியாக உலகங்கள் வழியாக பயணம் செய்தனர். தாந்திரீக மரபில் கூட வாயு சித்தி மிகவும் ரகசியமாக கருதப்படுகிறது. பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் விண்வெளி ஆகிய 5 கூறுகளை முழுமையாக கற்றுக்கொண்டவர்களால் மட்டுமே இந்த சித்தி அடையப்படுகிறது என்று கூறப்படுகிறது. காற்று மூலகம் ஆதிக்கம் செலுத்தும்போது உடல் அதன் அளவை இழந்து லேசான தன்மையை அடைகிறது. இந்த லேசான தன்மை என்பது பறக்கும் முதல் படியாகும். இருப்பினும் காலப்போக்கில் இந்த அறிவு பொதுமக்களிடமிருந்து மறைக்கப்பட்டது. அதன் சாத்தியமான தவறான பயன்பாடுதான் காரணம். வாயு சித்தி மிகவும் சக்தி வாய்ந்தது. மேலும் ஒரு குருவின் துவக்கம் மற்றும் தகுதிகள் இல்லாமல் அதை பயன்படுத்துவது ஆபத்தானதாக கருதப்பட்டது. எனவே இந்த அறிவு குருவிடமிருந்து சீடருக்கு அமைதியாக கடத்தப்பட்டது. மேலும் வேதங்கள் அதை குறியீட்டு மொழியில் விவரித்தன. இன்று அறிவியலும் படிப்படியாக இந்த திசையில் நகர்கிறது.
பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை, மாக்லிஃப்ட் ரயில்கள் மற்றும் குவாண்டம் லெவிடேஷன் போன்ற தொழில்நுட்பங்கள் ஈர்ப்பு விசையை மீறுவது சாத்தியம் என்று கூறுகின்றன. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், அறிவியல் வெளிப்புற வழிமுறைகள் மூலம் இதை அடைய முயற்சிக்கும்போது, யோகா அதை உள் ஆற்றல் மூலம் விளக்குகிறது. இது ரகசிய வாயு சித்தியின் தத்துவம். ஒரு நபர் தங்களுக்குள் இருக்கும் காற்றை புரிந்து கொண்டு தங்கள் பிராணனை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும்போது, பறப்பது என்பது இனி ஒரு கற்பனை அல்ல, ஆனால் ஒரு உணர்தல். வாயு சித்தி என்பது வெறும் புராணம் மட்டுமல்ல, நனவின் ஆழமான அறிவியல் என்பதை இப்போது நாம் புரிந்து கொண்டுள்ளோம். அதன் மர்மங்களை மேலும் ஆராய வேண்டிய நேரம் இது. இன்னும் நெருக்கமாக அறிய.
இந்த சித்தி உண்மையில் எவ்வாறு செயல்படுகிறது? ஒரு பயிற்சியாளர் தனது உடலை ஈர்ப்பு விசையை எவ்வாறு கடக்க உதவுகிறது? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் யோகா மற்றும் ஆன்மீக பயிற்சியின் நுட்பமான அறிவியலில் உள்ளன. முதலாவதாக, நமது உடல் 5 கூறுகளால் ஆனது என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் விண்வெளி. இவற்றில் பூமி மற்றும் நீர்க்கூறுகள் நம்மை பருமனாகவும் கனமாகவும் ஆக்குகின்றன. அதே நேரத்தில் காற்று மற்றும் விண்வெளி கூறுகள் நமக்கு லேசான தன்மையையும் வேகத்தையும் தருகின்றன. ரகசிய வாயு சித்தி பயிற்சியின் அடிப்படை கொள்கை இதுதான். உடலுக்குள் காற்று மற்றும் விண்வெளி கூறுகளை அதிகரிப்பது மற்றும் பூமி மற்றும் நீர் கூறுகளை சமநிலைப்படுத்துவது. இந்த சமநிலை மாற்றப்படும் போது உடல் அதன் பருமனை இழந்து உயரத் தொடங்குகிறது. காற்றை அறிந்தவர்கள் மட்டுமே இயக்கத்தை அறிவார்கள் என்று ஹர்ஷா கூறுவார். பயிற்சியாளர் முதலில் சுவாசத்தில் தேர்ச்சி பெற கற்றுக்கொள்கிறார். நமது சுவாசம் ஆக்சிஜன் மட்டுமல்ல, பிராணன். மேலும் இந்த பிராணன் படிப்படியாக நனவை உயர்த்துவதற்கான ஊடகமாக மாறுகிறது. ஒரு பயிற்சியாளர் பிராணனை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும்போது அவர்கள் உடலின் ஒவ்வொரு துகள்களையும் பாதிக்க முடியும். முதல் படி சுவாச விழிப்புணர்வு. பயிற்சியாளர் படிப்படியாக சுவாசத்தை ஆழப்படுத்தவும் நீட்டிக்கவும் கற்றுக்கொள்கிறார். இது உடலுக்குள் இருக்கும் ஆற்றலை நிலைப்படுத்துகிறது. இரண்டாவது நிலை கும்பகம், சுவாசத்தை தக்க வைக்கும் கலை. இது உடலை காற்றின் செல்வாக்கின் கீழ் கொண்டு வந்து பயிற்சியாளர் உள் இயக்கத்தை அனுபவிக்க அனுமதிக்கிறது. மூன்றாவது நிலை நுட்பமான சுவாசம். அங்கு சுவாசம் மிகவும் நுட்பமாகி அது உணர்வு மட்டத்தில் மட்டுமே உணரப்படுகிறது. இது உடல் இலகுவாக உணரத் தொடங்கும் நிலை. பண்டைய யோகிகளின் கூற்றுப்படி, ஒரு பயிற்சியாளர் காற்று உடலை அனுபவிக்கத் தொடங்கும்போது அவர்களின் உடல் இனி முன்பு போல் இல்லை என்று உணர்கிறார்கள். அது இலகுவாகிறது. எல்லைகள் மங்கலாகின்றன. சில சமயங்களில் உடல் தரையில் இருந்து உயரத் தொடங்குகிறது.
இந்த செயல்முறை திடீரென்று நிகழாது, ஆனால் பல வருட பயிற்சி மற்றும் சுய கட்டுப்பாட்டிற்குப் பிறகுதான். இந்த சாதனையின் மற்றொரு அம்சம் சுய கட்டுப்பாடு. பதஞ்சலியின் யோகா சூத்திரம் ஒரு பயிற்சியாளர் உடலுக்கும் இடத்திற்கும் இடையிலான உறவில் தேர்ச்சி பெறும்போது அவர்கள் வானத்தில் பயணிக்க முடியும் என்று கூறுகிறது. சுய கட்டுப்பாடு என்பது தாரணை, தியானம் மற்றும் சமாதி ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த பயிற்சியை குறிக்கிறது. மனம், உயிர் சக்தி மற்றும் உடல் ஒரு புள்ளியில் கவனம் செலுத்தும்போது உடல் இயற்கையின் இயல்பான விதிகளை மீறுகிறது. நவீன அறிவியல் இதை விளக்க முயற்சிக்கிறது. ஒரு பொருளின் எடை குறைந்து அடர்த்தி குறைந்தவுடன் அது உயரத் தொடங்குகிறது. ஹீலியம் நிரப்பப்பட்ட பலூன் காற்றை விட இலகுவானது என்பதால் காற்றில் மிதக்கிறது. அதேபோல் ஒரு யோகியின் உடல் சக்தி மற்றும் உணர்வுகளால் நிரப்பப்பட்டு அதன் நிறைவை இழக்கும்போது ஈர்ப்பு சக்தி பயனற்றதாகிவிடும். ரகசிய வாயு சித்தி என்பது உடல் பறப்பது பற்றியது மட்டுமல்ல, அது மனமற்றும் ஆன்மீக பறப்பது பற்றியது. ஒரு பயிற்சியாளர் காற்று மூலகத்தை கட்டுப்படுத்தும் போது உடல் மட்டுமல்ல,
அவர்களின் மனமும் ஒளியாகிறது. அவர்கள் எண்ணங்கள், ஆசைகள் மற்றும் இணைப்புகளுக்கு அப்பால் உயரத் தொடங்குகிறார்கள். முழு பிரபஞ்சமும் தங்கள் நனவுக்குள் அடங்கியிருப்பது போல் அவர்கள் உணர்கிறார்கள். அதனால்தான் பறப்பது எப்போதும் சுதந்திரம், விடுதலை மற்றும் ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. வாயு சித்தியை அடைபவர் வானத்தில் பறப்பதில்லை, ஆனால் உள்வெளியில் பறப்பது என்று பண்டைய யோகிகள் கூறினர். பறப்பது என்பது உடலை தூக்குவது மட்டுமல்ல, ஒருவரின் நனவை அதிக உயரத்திற்கு உயர்த்துவது பற்றியது. அதனால்தான் இந்த சித்தியை அடைந்தவர்கள் அதை ஒருபோதும் காட்சிக்காக பயன்படுத்தவில்லை, ஆனால் சுய உணர்தலுக்கான வழிமுறையாக பயன்படுத்தவில்லை. ரகசிய வாயு சித்தி என்பது உடனடி அதிசயம் அல்ல, மாறாக தீவிர பயிற்சி மற்றும் முழுமையான அர்ப்பணிப்பின் விளைவாகும். இதற்கு உடல், மனம் மற்றும் ஆன்மாவை ஒரே நேரத்தில் ஒழுங்குபடுத்துதல் தேவைப்படுகிறது. இந்த முக்கோணம் சமநிலையில் இருக்கும்போதுதான் வெளிப்புறமாகவும் உள்நாட்டிலும் தப்பிச் செல்ல முடியும். இப்போது ரகசிய வாயு சித்தி என்பது ஒரு எளிய யோகா நுட்பம் அல்ல, மாறாக வாழ்க்கை உறுப்பு மற்றும் நனவின் ஆழமான தேர்ச்சி என்பதை நாம் புரிந்து கொண்டுள்ளோம். ஆனால் இப்போது இந்த சித்தியின் ஆழத்தை ஆராய்வோம். இதை ஒரு சில பயிற்சியாளர்கள் மட்டுமே புரிந்து கொள்ள முடிந்தது. இங்குதான் பயிற்சி மர்மமாகவும் சாதாரண மக்களுக்கு கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாததாகவும் மாறும். ரகசிய வாயு சித்தியின் மிகப்பெரிய ரகசியம் கூறுகளின் மாற்றம். நம் உடலில் உள்ள ஒவ்வொரு தனிமமும் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் உள்ளது. பூமி நிலைத்தன்மை, நீர் நெகிழ்ச்சி, நெருப்பு ஆற்றல், காற்றின் வேகம் மற்றும் விண்வெளி விரிவாக்கத்தை வழங்குகிறது. சாதாரண நிலைமைகளில் இந்த தனிமங்கள் இயற்கையின்படி சமநிலையில் உள்ளன. ஆனால் பயிற்சியாளர் அவற்றின் மீது கட்டுப்பாட்டை பெறும்போது அவை அவற்றின் பண்புகளை மாற்ற முடியும். காற்று தனிமத்தை வலுப்படுத்துவது அதன் முதன்மை குறிக்கோள்.
ஏனெனில் இயக்கம் மற்றும் லேசான தன்மையை வழங்குவது காற்று. இங்கே ஒரு ஆழமான புரிதல் முக்கியமானது. காற்று வெறும் சுவாசம் அல்ல, அது நம் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் நனவு வழியாகவும் பாய்கிறது. மனம் அமைதியற்றதாக இருக்கும்போது காற்றும் குழப்பமாகிவிடும். மனம் அமைதியாகவும் நிலையாகவும் இருக்கும்போது காற்று கட்டுப்பாட்டில் இருக்கும். எனவே வாயு சித்தியை அடைவதற்கான முதல் படி மனக்கட்டுப்பாடு. இதனால்தான் முனிவர்கள் எப்போதும் மனம் வெல்லப்பட்டால் உலகம் வெல்லப்படும் என்று கூறியுள்ளனர். இந்த சித்தியின் இரண்டாவது ரகசியம் நுட்பமான உடலின் அனுபவம். மனிதர்களுக்கு ஒரே ஒரு உடல் மட்டுமல்ல, பல அடுக்குகளைக் கொண்ட ஒரு உடல் உள்ளது. பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம் மற்றும் ஆனந்தமய கோஷா. ஒரு பயிற்சியாளர் நுட்பமான உடலை அனுபவிக்கத் தொடங்கும்போது அவர்கள் உடல் வரம்புகளுக்கு அப்பால் நகர முடியும். இது உடலுக்கு அப்பால் பயணம் அல்லது விண்வெளி பயணம் சாத்தியமாகும் நிலை. இது பண்டைய நூல்களில் பலமுறை விவரிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக, நாரத முனிவர் 3 உலகங்களிலும் பயணம் செய்தார். எந்த அவரது உடல் நுட்பமானது, தூரம் அவருக்கு எந்த அர்த்தமும் இல்லை. இதேபோல் பல சாதனை படைத்த யோகிகள் தங்கள் உடலை விட்டு வெளியேறாமல் பல்வேறு இடங்களில் தோன்றி வானியல் நோக்கி பயணித்தனர். இது மந்திரமல்ல, ஆனால் நனவின் அறிவியல். மூன்றாவது ரகசியம் ஒலி மற்றும் மந்திரங்களின் சக்தி. பல தாந்திரீக நூல்கள் காற்று மூலகத்தை சிறப்பு மந்திரங்கள் மூலம் செயல்படுத்த முடியும் என்று கூறுகின்றன. மந்திரத்தின் அதிர்வுகள் உடல் மற்றும் பிராணன் வழியாக பரவும் போது அவை கூறுகளை இயக்கத்தில் அமைக்கின்றன. இதனால்தான் பல பயிற்சியாளர்கள் உடலில் காற்றின் செல்வாக்கை அதிகரிக்கவும் லேசான உணர்வை உருவாக்கவும் சிறப்பு விதை மந்திரங்களை உச்சரிக்கின்றனர். இப்பொழுது சில முக்கிய தவறான கருத்துக்களை பற்றி பேசுவோம். வாயு சித்தி என்பது பறவையைப் போல வானத்தில் பறப்பது என்று பலர் நம்புகிறார்கள். இது ஓரளவு உண்மை, ஆனால் முற்றிலும் உண்மை இல்லை. பறப்பது என்பது உடல் ரீதியாக மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாகவும் இருக்கிறது. ஒரு பயிற்சியாளரின் மனம் காமம், பயம் மற்றும் பற்றுதல் ஆகியவற்றின் கட்டுகளிலிருந்து விடுபட்டால் அவர்கள் உணர்வு வானத்தில் உயரும். இது உண்மையான பறத்தல், உடல் விதிகளை மீறுகிறது. மற்றொரு தவறான கருத்து என்னவென்றால் வாயு சித்தி திடீரென்று அடையப்படுகிறது. உண்மை என்னவென்றால் இதற்கு பல வருட பயிற்சி, ஒரு குருவின் வழிகாட்டுதல் மற்றும் அதீத சுயக்கட்டுப்பாடு தேவை. இது சந்தையில் வாங்கக்கூடிய ஒரு மந்திர சக்தி அல்ல. இது சுய வெற்றியின் விளைவாகும். ஒரு பயிற்சியாளர் தன்னைத்தானே வென்றால் மட்டுமே இயற்கையை வெல்ல முடியும்.
ரகசிய காற்று சித்தியின் மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், அதை அடைபவர் பெரும்பாலும் அதை காட்ட முயற்சிக்க மாட்டார். இந்த சக்தி பொறுப்புடன் வருகிறது என்பதை அவர் அறிவார். இது காட்சிக்காகவோ அல்லது சுயநலத்திற்காகவோ பயன்படுத்தப்பட்டால் அது தொலைந்துவிடும். சித்தியை அடைந்த பயிற்சியாளர்களின் ஏராளமான எடுத்துக்காட்டுகள் வரலாற்றில் உள்ளன. ஆனால் அவர்கள் அதை ஒருபோதும் காட்டவில்லை. அவர்களுக்கு இந்த சக்தி சுய உணர்தலுக்கான அவர்களின் பயணத்தில் ஒரு உதவியாக மட்டுமே இருந்தது. காற்று சித்தத்தின் இந்த ஆழம் நமக்கு ஒரு எளிய ஆனால் ஆழமான செய்தியை கற்பிக்கிறது. மனித வரம்புகள் அவர்களின் நம்பிக்கைகளைப் போலவே உண்மையானவை. நம்பிக்கைகள் மாறி நடைமுறை உண்மையாக இருந்தால் எந்த வரம்புகளும் இருக்காது. பின்னர் காற்றில் பறப்பது சுவாசிப்பது போல இயற்கையாகிவிடும். இதுவரை ரகசிய காற்று சித்தியின் தத்துவம், வரலாறு மற்றும் மர்மத்தை நாம் புரிந்து கொண்டுள்ளோம். ஆனால் கேள்வி என்னவென்றால், இன்று ஒரு சாதாரண மனிதனால் கூட இந்த அறிவிலிருந்து ஏதாவது கற்றுக்கொள்ள முடியுமா? இந்த அறிவின் எந்த அம்சத்தையாவது நம் அன்றாட வழக்கத்தில் இணைத்துக் கொண்டு நம் வாழ்க்கையை இலகுவாகவும் அதிக சுறுசுறுப்பாகவும் உயர்ந்ததாகவும் மாற்ற முடியுமா? பதில் ஆம். முழுமையான வாயு சித்தியை அடைவது மிகவும் கடினம் மற்றும் நீண்ட கால பயிற்சி தேவைப்பட்டாலும், ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சில ஆரம்ப நடைமுறைகள் உள்ளன. இந்த நடைமுறைகள் உங்கள் உடலையும் மனதையும் ஒளிரச் செய்யவும், உங்கள் நனவை உயர்த்தவும், துறவிகள் வாயு சித்தி என்று அழைக்கும் நுட்பமான சக்திக்கு படிப்படியாக உங்களை நெருக்கமாக கொண்டு வரவும் உதவும்.
முதல் படி உங்கள் உடலை சுத்திகரித்து ஒளிரச் செய்வதாகும். வாயு சித்தியின் அடித்தளம் லேசான தன்மை. ஒரு பயிற்சியாளரின் உணவு சாத்வீக, ஒளி மற்றும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். கனமான, தாமசிக மற்றும் அதிகப்படியான உணவு உடலை மெலிதாக ஆக்குகிறது மற்றும் ஆற்றல் ஓட்டத்தை மெதுவாக்குகிறது. உணவு இலகுவாக இருக்கும்போது உடலுக்குள் இருக்கும் ஆற்றல் வேகமாக பாய்கிறது, மேலும் வாயு உறுப்பு வலுவடைகிறது. அடுத்து சுவாச பயிற்சி வருகிறது. சுவாசம் என்பது வாயுவின் நுழைவாயில். உங்கள் சுவாசத்தை கட்டுப்படுத்தும் வரை காற்று மூலகத்தை கட்டுப்படுத்த முடியாது. காலையில் அமைதியான சூழலில் அமர்ந்து ஆழமாகவும் நீண்டதாகவும் உணர்வுபூர்வமாகவும் சுவாசிக்கத் தொடங்குங்கள். மெதுவாக உள்ளிழுத்து ஒரு கணம் பிடித்து பின்னர் மெதுவாக மூச்சை வெளியேற்றுங்கள். இதைச் செய்வது பிராணனின் சுழற்சியை வலுப்படுத்தி உடலில் லேசான உணர்வை உருவாக்குகிறது. அடுத்தபடி தியானம் மற்றும் செறிவு. இந்த பயிற்சி பயிற்சியாளர் உடலுக்கும் நனவுக்கும் இடையிலான தொடர்பை புரிந்து கொள்ள உதவுகிறது. கண்களை மூடிக்கொண்டு உங்கள் உடல் காற்றில் மிதப்பதை கற்பனை செய்து பாருங்கள். பஞ்சு போல உங்களை இலகுவாக உணருங்கள். இந்த பயிற்சி உண்மையான விமானத்திற்கு வழிவகுக்காது, ஆனால் உடலின் வரம்புகள் நிரந்தரமானவை அல்ல என்பதை இது படிப்படியாக உங்கள் ஆழ் மனதிற்கு கற்பிக்கும்.
இது மனதளவில் உங்களை விமானத்திற்கு தயார்படுத்தும். மற்றொரு முக்கியமான பயிற்சி இயற்கையுடன் இணைவது. நீங்கள் இயற்கையுடன் எவ்வளவு இணக்கமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக கூறுகளை புரிந்து கொள்வீர்கள். காலை காற்றில் நடப்பது, திறந்த வெளியில் தியானம் செய்வது, மரங்கள் மற்றும் செடிகளுக்கு அருகில் நேரத்தை செலவிடுவது ஆகியவை காற்று மூலகத்தை அனுபவிக்க எளிய வழிகள். இப்போது சில தடைகளைப் பற்றி விவாதிப்போம். மிகப்பெரிய தடையாக இருப்பது பொறுமையின்மை. மக்கள் விரைவான முடிவுகளை விரும்புகிறார்கள். ஆனால் வாயு சித்தி என்பது உடனடி அதிசயம் அல்ல. இது படிப்படியாக வளரும் ஒரு கலை. இரண்டாவது தடையாக இருப்பது ஈகோ. சக்திக்காக மட்டுமே யாராவது பயிற்சி செய்தால் இந்த அறிவு அவர்களை தவிர்க்கிறது. மூன்றாவது தடையாக இருப்பது குரு வழிகாட்டுதல் இல்லாதது. ஒரு குருவின் சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த பயணம் குழப்பமாக இருக்கலாம். எனவே எப்போதும் ஒரு தகுதி வாய்ந்த வழிகாட்டியிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் வாயு சித்தி என்பது வெறும் பறப்பது மட்டுமல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதன் நோக்கம் உங்களை இலகுவாக்குவது, மனச்சுமைகளை குறைப்பது, நனவை உயர்த்துவது மற்றும் வாழ்க்கையை உற்சாகப்படுத்துவது. நீங்கள் உள்ளே இலகுவாக மாறும்போது சூழ்நிலைகளின் எடை கூட உங்களை கீழே இழுக்க முடியாது. பின்னர் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி, அமைதி மற்றும் சமநிலையின் உயரங்களுக்கு உயரத் தொடங்குவீர்கள். படிப்படியாக இந்த எளிய நடைமுறைகளை பொறுமையுடனும் பக்தியுடனும் கடைப்பிடித்தால் அவை உங்களை உள்ளிருந்து மாற்றும். யாருக்கு தெரியும், ஒரு நாள் இந்த சிறிய படிகள் உங்களை ஆசியர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அடைந்த மகத்தான சித்திக்கு இட்டுச் செல்லக்கூடும். பறக்க இறக்கைகளின் சக்தி. மனிதகுலத்தின் மிகப்பெரிய ஆசைகளில் ஒன்று பறப்பது. வானத்தைத் தொடுவது, எல்லைகளை உடைப்பது மற்றும் யாராலும் கட்டுப்படுத்த முடியாத சுதந்திரத்தை அனுபவிப்பது. ரகசிய வாயு சித்தி இந்த ஆசைக்கான பதில். இது வெறும் உடல் பறப்பை பற்றி பேசவில்லை. மனித உணர்வு எவ்வளவு பரந்ததாக இருக்க முடியும் என்பதையும், உள்ளே இருக்கும் சக்தியை ஒருவர் அங்கீகரித்தால் எதுவும் சாத்தியமற்றது என்பதையும் இது நமக்கு கற்பிக்கிறது. இந்த பயணத்தில் பண்டைய ரஷ்யர்கள் 5 கூறுகளை புரிந்து கொண்டு தேர்ச்சி பெற்றனர் என்பதைக் கண்டோம். தங்கள் உடலை இலகுவாகவும் நுட்பமாகவும் மாற்றுவதன் மூலம் அவர்கள் ஈர்ப்பு விசையின் வரம்புகளை கடந்தனர். வாயு சித்தி என்பது வெறும் யோக நுட்பம் அல்ல, மாறாக ஆழ்ந்த கட்டுப்பாடு, ஒழுக்கம் மற்றும் சுய அறிவின் விளைவு என்பதை நாங்கள் அறிந்தோம். பறப்பது என்பது உடலை உயர்த்துவது மட்டுமல்ல, எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் பிணைப்புகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொண்டோம். ஒருவர் தனது அச்சங்கள், ஆசைகள் மற்றும் பற்றுகளை விட்டு வெளியேறும்போதுதான் ஒருவர் உள்ளுக்குள் ஒளியாக மாறுகிறார். இந்த லேசான தன்மை வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் உயர ஒருவரை அதிகாரம் அளிக்கிறது. அது அறிவின் உயரங்கள், ஆன்மீக முன்னேற்றம் அல்லது சுய உணர்தல் நிலை என எதுவாக இருந்தாலும் சரி.
வாயு சித்தி ரகசியம் நாம் நம்மை நம்பும் அளவுக்கு மட்டுமே நமது வரம்புகள் வரையறுக்கப்பட்டவை என்பதை நமக்கு கற்பிக்கிறது. நமது வரம்புகளை நாம் சவால் செய்யும்போது, நமது நனவை விரிவுபடுத்தும்போது சாத்தியமற்றது சாத்தியமாகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், மனிதர்கள் இயந்திரங்களின் உதவியுடன் மட்டுமே பறக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லது சரியான பயிற்சி மற்றும் வழிகாட்டுதலுடன் விழித்தெழுப்பக்கூடிய மறைந்திருக்கும் சக்திகள் நமக்குள் உள்ளனவா? தயவுசெய்து உங்கள் எண்ணங்களை கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பறக்கும் விருப்பத்தை மீண்டும் தூண்டியிருந்தால் தயவுசெய்து அதை LIKE செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். இதன் மூலம் நாங்கள் உங்களுக்கு இன்னும் பண்டைய ரகசியங்களையும் யோக ஞானத்தையும் கொண்டு வர முடியும். பறப்பதற்கு நம்பிக்கை தேவை, இறக்கைகள் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் நம்பிக்கை உள்ளுக்குள் விழித்தெழும்போது ஒரு நபர் வானத்தை தொடுவதோடு மட்டுமல்லாமல் தன்னைத்தானே தாண்டிச் செல்கிறார். ராதே ராதே.